இன்றைக்கு அந்த விழா நடைபெறுகிறது.
ம்.
ஆனந்த விகடனின் சார்பில் வெளிவரும் அந்த புத்தகம் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களை சார்ந்த இடதுசாரி சிந்தனையாளர்களின் கட்டுரைகளை தொகுத்து எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள். இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே நான் இசைவளித்திருந்தேன். ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. அதற்காக வருந்துகிறேன். அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.